கர்ணன் இனி எப்படி எதிரிகளுக்கு உதவப் போகிறான்? அவன் அறிவு துணை இருந்தும் ஆற்றல் பல இருந்தும் தருமனால் வெல்ல முடிந்ததா? பீஷ்மர் 10ஆம் நாளே வீழ்ந்தார். துரோணரும் நேற்றைய போரில் பலியாயினர். உடலை இங்கே வைத்து உள்ளத்தை அங்கே வைத்து போரிட்டனர் அவர்கள். அதன் விளைவு வீரமரணத்தால் வெற்றி சேர்க்க மறந்தனர். ஆனால் இன்றோ கர்ணன் களப்போர் களிறு கர்ணன், அர்ஜுனனின் குல எதிரி கர்ணன் போருக்கு தலைமை ஏற்று வெற்றி குவிப்பான். இன்றோ அது அழிந்தது பகை, ஓய்ந்தனர் பாண்டவர்.
நன்று சொன்னாய் துரியோதனா. 15 தினத்தில் பட்ட பல்படை மீண்டெழுந்தது போல விண்ணும் வண்ணம் தெரியா வண்ணம் வெண்கலத்தில் சுழன்று போரிடும் என் படைத்திறனை பார். பகைவரை வேறிருக்கும் என் ஆற்றலை அரவ கொடியோனே இன்று பார்.
கர்ணா, உன் வீரமோ வீரம், அழகோ அழகு. சென்னியில் மகுடமணி வெயில் எரிக்கிறது, திருக்குழைகள் ஒளிவிடுகின்றன, பொன்பூ மணிகள் பளபளக்கிறது, வண்ண கழல் மணிகள் தகதகக்கிறது. பூமியில் பிறந்த பகலவன் போல் தோற்றம் தரும் உன் வீரமும் அழகும் கண்டுகளிப்புறாதார் கண்களே இல்லாதவரே. உன் வீரத்தில் புறங்கான பாருலகம் பதைபதைக்கிறது.
அரவக்கொடி மன்னவா, பாராட்டுக்கு நன்றி. ஆற்றல் மிக்க பகைவரை ஆடுகளத்தில் அழித்தொழிப்பேன். ஆண்மை அரசே, அவர்தம் குறையிடங்களை கூத்தாடச் செய்வேன். கவலை கொள்ளற்க.
என்ன தருமா, ஏன் அப்படி பார்க்கிறாய்?
கருங்கனி அன்ன கருநிற கண்ணனே, உன் திருவிளையாடலுக்கு எல்லையே இல்லையா? 16 நாள்களாக போர் புரிந்து முடிவு கிடைக்கவில்லையே. களம் கண்டு நானோ என் தம்பிகளோ அஞ்சவில்லை. ஆனால் அறம் வெற்றி பெறுவதற்கு இவ்வளவு அரும்பாடுபட வேண்டுமா என்று கேட்கிறேன்.
தருமா, என்னை கேட்டு என்னப்பா பயன்? அவரவர் வினைகளுக்கு ஏற்ப வருவனவற்றை ஏற்க வேண்டியதுதானே.
நடப்பது நடக்கட்டும் கண்ணா. ஆனால் முக்காலம் உணர்ந்து நீ நேர போவதையெல்லாம் மூடி மூடி மறைப்பது ஏன்?
தர்மராசனே, நான் என்ன சொல்ல வேண்டும் என்கிறாய்?
அறிவுருவான கண்ணா, நீ எதையும் சொல்ல வேண்டாம். இன்றைய 17ஆம் நாள் போரில் கர்ணன் வானுலகை எய்துவானா என்பதை மட்டும் எனக்கு தெரிவித்தால் போதும்.
உனக்கேன் கவலை? சொல்லிவிடுகிறேன். பகலவன் மகன் அர்ஜுனனுடைய அம்பினால் விண்ணுலகை எய்துவது திண்ணம். நாளைய போரில் குருநாட்டு வேந்தன் வாயுகுமாரனால் கொல்லப்படுவான். அஸ்தினாபுரமும் அவனிசு உலகமும் பாண்டவர்களாகிய உங்கள் கையில் வந்து சேரும். போதுமா தருமா?
செங்கற் கருமேனியனே, எங்கள் மானத்தையும் பெருமையும் புகழையும் உன்னையன்றி வேறு யார் காப்பவர்? அந்த அரவ கொடி உடைய துரியோதனின் வஞ்சனை கடலில் நாங்கள் வீழ்ந்து அழுந்தா வண்ணம் எங்களை காப்பாற்றி இன்று வெற்றியையும் எங்களுக்கு தந்தாய். அன்றொரு நாள் கங்கை புனலிலே நீராடி விளையாடிய போது அந்த சுயோதனன் புதைத்த கொடிய கழுவின் முனையில் விழுந்து இரவாமல் வண்டின் வடிவமாக வந்து பீமன் உயிர் காத்தாய். அஸ்தினாபுரத்தில் அரவ கொடியோன் அவையில் நாங்கள் ஐவரும் நெட்டை மரங்களாக நெஞ்சிலற பார்த்து கொண்டிருக்க அந்த பாவி துர்ச்சாதனன் நெருப்பென நின்று பாஞ்சாலியின் மானமும் துகிலும் நீக்க முனைந்த போது நின் கடைக்கண் அருளினாய் காத்து நின்றாய். அம்மட்டோ நாங்கள் வனவாசம் செய்த போது முனிவர் கூட்டத்திற்கு பெருவிருந்தளிக்கும் நிலையுண்டான போது தூர்வாச முனிவரின் சாபத்தில் இருந்து எங்களை காப்பாற்றினாய். என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து துரியோதனிடம் தூதனாக சென்றாய். வினையில்லாத விதுரனின் வெஞ்சினையை நீக்கினாய். பானுகுமாரனாகிய கர்ணனது கவச குண்டலங்களை இந்திரன் இருந்து பெறுமாறு செய்தாய். நீ எமக்கு செய்த நன்றிக்கு அளவுண்டோ? அச்சத்தாலோ அன்றி அருள் உள்ளத்தாலோ அர்ஜுனன் போர் தொழில் மறந்து காண்டிபம் கை நெகிழ்ந்து தேர் மீது செயலிழந்து நின்ற போது கீதோபதேசம் செய்து மீண்டும் போரிடும்படி ஊக்கமூட்டினாய். துரியோதனுக்கு எதிராக படைக்கலம் தொடேன் என்ற வஞ்சினம் மறந்து பகதத்தன் அர்ஜுனனை நோக்கி அவன் மார்பில் ஊடுருவ எய்த வேலினை நின் துழாய் மார்பகத்தேற்று அவனை காத்தாய். சக்கரப்படியால் ஆதவன் வெயிலை மறைத்து இரவு வரும்படியாக செய்து அபிமன்யுவை கொன்றவனை பழிவாங்கினாய். மூவரும் ஒருவராகி நின்ற மூர்த்தியே, நின் கருணை மழையை புவியில் யார் அறிவார்? எங்களின் காவல் தெய்வம் நீயே கண்ணா.
எழுந்திரு, வெற்றி பாண்டவர் பக்கமே, துணிந்து நில்.
துரியோதனா, அந்த மேக வாகனனின் புதல்வனுக்கு மேகவண்ணன் தேர்வாகனானான். கலகமும் வஞ்சனையும் உற்ற கள்வன் சாரதியானான். அவனுக்கு ஒப்பானவர் எங்கும் இல்லை, இங்கும் இல்லை.
அதனால் என்ன செய்ய வேண்டும் கர்ணா? ஒளிக்காமல் மறைக்காமல் உரைத்திடு, ஒரு கணத்தில் நிறைவேற்றுவேன்.
தாவி வரும் குதிரைகளின் தன்மை அறிந்தவன், மோதி வரும் பகைகளத்தின் விரக பல தெரிந்தவன், புனை மலர் மாலை புவிவேந்தன் சல்லியன் எனக்கு சாரதியாக வேண்டும். ஆர்த்தெழும் எனக்கு சல்லிய மன்னன் சாரதி. அவன் இன்று என் மணி நெடுந்தேர் செலுத்தட்டும். அர்ஜுனனுக்கு கண்ணன் என்ன, சிவனே வந்து தேர் செலுத்தினாலும் இருவரையும் கொண்டொழிப்பேன். கடல் சூழ் உலகம் அனைத்தையும் உன் பாத கமலங்களுக்கு காணிக்கையாக்குவேன்.
நன்று நன்று, அப்படி ஆகட்டும் கர்ணா.
அது மட்டுமன்று குருநாட்டு சிங்கேரே, நீ அளித்த தீம்பாலும் வெஞ்சோறும் உண்டு இந்த உடல் வளர்த்தேன். விண்ணவர் போல் குறைவின்றி நெடுநாள் நின் திருவடியில் விழைந்து வாழ்ந்தேன். தின் தோள்கள் வளர்த்தேன். இன்று நான் செஞ்சோற்று கடன் கழிக்கும் காலம் வந்துவிட்டது. ஓர் ஊரும் ஓர் குலமும் இல்லாத என்னை உங்கள் குலத்தில் ஒருவனாக்கினாய். தேர் செலுத்தும் பாகனின் மனையில் வளர்ந்த எனக்கு செல்வ மணிமகுடம் புனைவித்தாய். புவி மன்னர் போற்றும் புகழ் தந்தாய், சீர் தந்தாய். உனக்கன்று வேறு யாருக்கு நான் உடல் வளர்த்தேன்? இன்று என் உயிர் தந்து என் கடன் தீர்ப்பேன். இது சத்தியம்.
நன்றி கர்ணா, நன்றி.
வருக துரியோதனா, ஏன் இவ்வளவு சோகம்?
மத்திர தேசத்து வேந்தே, எனக்கு உன்னால் ஒன்று ஆக வேண்டும். இல்லையானால் நீ உதவி செய்வாய் என்ற நம்பிக்கையில் உன்னிடம் வந்திருக்கிறேன். என் வெற்றி தோல்வி உன் கையில் இருக்கிறது.
என்னவென்று சொல் துரியோதனா, உனக்கு உதவ நான் காத்திருக்கிறேன்.
எனக்கு ஒரு வரம் வேண்டும், அதை நீ மறுக்காமல் தர வேண்டும்.
பகைவர் உயிரை பருகும் மன்னவா, சேர்ந்தவர் தீமையை பொறுக்கும் அரசே, எதற்கும் மாற்றாத என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து நீ வரம் கேட்டால் நான் மறுத்திருப்பேனா? விரைவில் சொல்.
சல்லியா, கார்முகில் வண்ணன் கருநிற கண்ணன் பாண்டவரை காத்தல் போல நீ எங்களை காத்தல் வேண்டும்.
அரசர்க்கெல்லாம் அரசனான நீ அல்லவா என்னை காக்க வேண்டும்? உன் குடை கீழ் ஆட்சி புரியும் நான் உன்னை காத்தல் என்பது பொருந்துமா? ஆனாலும் எதுகுலத்தில் ஐவரை காக்கும் ஆதிமூர்த்தி போல உன்னை காக்கும் ஆற்றல் எனக்கேது துரியோதனா?
சல்லியா, விஜயனுக்கு அந்த வஞ்சகன் கண்ணன் தேரோட்டி, அது போல நீ 17ஆம் நாள் போரில் கர்ணனுக்கு தேரோட்ட வேண்டும். இதுவே நான் கேட்கும் வரம்.
யாது கூறினாய் துரியோதனா? யாரிடம் கூறினாய்? புடங்களை மேயும் புள்ளிய மானுக்கு புலிகை கெட்டி சேவகம் செய்யுமோ? மத்திர தேசத்தின் வேந்தன் கர்ணனுக்கு கை கட்டி வாய் பிரித்து கட்டியும் கூறுவானா? துரியோதனா, நீ கூறியதால் பொறித்தேன். வேறு எவரேனும் கூறியிருந்தால் கூறிய நாவினர் கூறுபடித்திருப்பேன். கர்ணன் அவனோ ஒரு தேரோட்டின் மகன். அவனுக்கு நான் சாரதியானால் மத்திர தேசத்தின் மன்னனாகி எனக்கு எத்தகைய இழிவு? அது நடக்காது, நடக்காது.
சல்லியா, பொறு, சினம் கொள்ளாமல் எண்ணிப்பார். அன்றொரு நாள் உமை பங்கனுக்கு வேதங்களை குதிரையாகவும் பூமியை கொடியாகவும் கொண்ட நான்முகன் சாரதியாக இருந்து தேரை ஓட்டவில்லையா? பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் வாசுதேவன் இன்று விஜயனுக்கு சாரதியாக இருக்கவில்லையா? அந்த வில்லாளன் விஜயனே முன்றொரு நாள் உத்திரகுமரனுக்கு தேரை செலுத்தவில்லையா? புகழ்மிக்க போர் வேந்தனே, களத்தில் தேர் செலுத்துவது என்பது உன் போன்ற மாவீரனுக்கு பெருமை அல்லவா? எனக்காக இது நீ செய்தே ஆக வேண்டும். உன்னையன்றி வேறு யார் கண்ணனுக்கு எதிராக தேரை செலுத்த முடியும்? சொல் சல்லியா, சொல்.
கர்ணா, துரியோதனா, நின் விருப்பம் கருதி தேரை செலுத்த ஒப்புக்கொள்கிறேன்.
நன்று நன்று சல்லியா, உன் உதவியை நான் என்றும் மறவேன். கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் மறவேன். நன்றி, நான் வருகிறேன்.
சல்லியா, இழந்த கவச குண்டலங்களை மீண்டும் பெற்றார் போல் மகிழ்ந்தேன். என் துணை கொண்டு பாண்டவர் ஐவரையும் அழிப்பேன்.
கர்ணா, தேரை செலுத்தட்டுமா?
கொஞ்சம் பொறு, பொருள் கேட்டு வரும் இந்த இரவலருக்கு பொன் கொடுத்து விட்டு வருகிறேன். போதுமா அந்தணர்களே? சரி, புறப்படு சல்லியா.
கர்ணா, நின் வீரத்தை என்னிடம் கூற வேண்டாம். நீ என்றுமே வில்வித்தினை வென்றதில்லை, அவனுக்கு இணையாக மாட்டாய். இன்று நடைபெறும் போரின் முடிவை இப்போதே தெரிவிட்டும். கர்ணன் அர்ஜுனனுக்கு எதிராக நீ எடுத்த சபதம் நிறைவேறதா என்பதை பொறுத்துத்தான் காண வேண்டும்.
சல்லியா, அர்ஜுனனுக்கு நான் நிகரில்லை என்று பலர் முன்னிலையில் நிகழ்தல் வேண்டாம். தேரோட்ட வந்தவன் நீ, தேரை செலுத்து. போரை பற்றி பேச நீ யார்?
உனக்கு நான் தேர் செலுத்தேன்.
சல்லியா, போதும். களத்தில் இப்படி நீங்களே மாறுபட்டு நின்றால் வெற்றி எப்படி கிடைக்கும்? உங்கள் வாதத்தை நிறுத்துங்கள், பகைமையை நொறுக்குங்கள். புறப்படட்டும் படை.
அர்ஜுனா, கர்ணன் மீது பாணத்தை விடு.
கண்ணா, ஆதிமூர்த்தியே, மாயவனே, நம் எதிரே நிற்பது கர்ணனா அல்லது என் அண்ணன் தர்மனா? அந்த விழி அழகை பார், அந்த முகத்தை பார், என் அண்ணன் தர்மனை போன்றே காட்சி தெரிகிறது. இது என்ன மாயை?
அர்ஜுனா, குழப்பம் வேண்டாம். நம் எதிரே நிற்பது எதிரி கர்ணன் தான். உன் அண்ணன் தருமன் பாடி கூடாரத்தில் இருக்கிறான். அர்ஜுனா, அம்புகளை
நினக்கு தந்தேன். இறக்கும் இவ்வேளையும் நின் திருநாமம் உரைக்கப் பெற்றேன். யான் பெற்ற பெருந்தவ பேரை அன்னையன்று இவ்வுலகில் வேறு யார் பெற்றாரோ?
மகனே கர்ணா, மகனே போய்விட்டாயே மகனே, எங்களை பிரிந்து விட்டாயே மகனே. துர்வாச மகரிஷி கற்றுத்தந்த மந்திரத்தை சோதிக்க நினைத்து நான் சூரியனை நினைத்து ஜெபிக்க அவன் அருளோடு உன்னை பெற்றேன். இந்த உலகத்திற்கு பயந்து தங்கப்பேரிலே வைத்து கங்கை நதியிலே விட்டு விட்டேன். அர்ஜுனா, கர்ணன் உங்களுக்கெல்லாம் மூத்தவன், உனது அண்ணன் கர்ணன். மகனே.
அண்ணா, அண்ணா, என்னை மன்னியுங்கள். நீங்கள் யார் என்று தெரியாமலே என் அம்புகளாலே உன்னை கொன்று விட்டேன் அண்ணா. என்னை மன்னியுங்கள் அண்ணா, என்னை மன்னியுங்கள்.
மன்னவர் பணியேற்கும் கண்ணன் பணி செய்ய உன்னடி பணிவானடா. கர்ணா மன்னித்து அருள்வாயடா. கர்ணா மன்னித்து அருள்வாயடா. கர்ணா வஞ்சகன் கண்ணனடா.